என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாமி ஊரிலும் சாமி தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
கனகவில்லை முடிதலை எடுத்து கல்லினை வைத்தான் சேர மகன். கனகவில்லை முடிதலை எடுத்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பில் நீ கொடியேற்றி கடமை தான் பாண்டியன்.
அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
வளரும் மழலை தைரியம் வளர்ப்பார் தமிழன்னை.
வளரும் மழையில்
கரையினில் வளரும் தைரியம் வளர்ப்பார் தமிழன்னை. கலையம் பிறந்தாலே தாண்டிட எழுவார் தமிழ். அச்சம்
அஞ்சாமல் திராவிடர் உடமையடா. ஆறிருந்தாலும் தலைகாவது கடமையடா.
வாழ்ந்தவன் கோடி மறைந்தவன் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில்
வாழ்ந்தவன் கோடி மறைந்தவன் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் யார்? மாணவி நீயே காப்போம் அரசியல் வழியே நிற்பவர் யார்? அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
ஆயிரம்
வணக்கம். தென் புதிய தென்றல தவழ்ந்து வரும் தீந்தமிழே, அன்னை தமிழென வணங்கும் முத்தமிழே, கல் தோன்றாமல் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடிய தமிழ் குடியே, இமய வரமில்லை இசை துடிக்கும், இங்கே வீர நரமில்லை இதயம் துடிக்கும், அதுவும் மான மானமில்லை.
ஒழிப்பு. போரிலே சென்றாலும் புற முதலிட்டு ஓடுவதை விட போரிலே வீர மரணம் அடைவது சரி என்று மார்த்தட்டிருப்பேன் தாய் திருநாடு. ஒரு தாய் ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுத்து தங்க தொட்டியிட்டு பொண்ணு மணியும் மின்னும் வைரம் அணிவித்தாலும் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தன் மகன் அங்கத்திலே குறை இல்லாமல் வளர்ப்போல் தாய். அப்படிப்பட்ட தாய்மார்கள் சிறந்த பொன்னாடு, சிறப்பான நாடு, அதுதான் ஆனந்தபுரி நாடு. இப்பேற்பட்ட ஆனந்தம் நாட்டை சீரும் சிறப்புடன் சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் பிடித்து ஆட்சி செய்து வரக்கூடிய ஆனந்த பால மன்னனுக்கு மகனாக பிறந்து ஆனந்த ஆனந்த பேர் பெற்றேன். அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்பு முடித்தேன், அங்குள்ள நிறுவனத்தில் தொட்டு பார்த்து விட்டு இன்றைக்கு தாயகம் வந்து விட்டேன். இருந்தாலும் எப்பேற்பட்ட நாடு, சிறப்பு நாடல்லவா இது. கன்னி தமிழாம் காவிய போட்டு கலைகளும் மதங்களும் போற்றி தாய்நாடு.
கன்னி தமிழர் காவியம் போடும் நம் நாடு, நல்ல கலைகள் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய் நாடு.
கன்னி தமிழாம் காவிய போட்டு கலைகளும் மதங்களும் போற்றி தாய்நாடு. எங்கும் செல்வம் எதிலும் செல்வம் துணிவோடி,
எங்கும் செல்வம் எதிரும் செல்வம் துணிவோடு.
எங்கும் செல்வம் எதிலும் செல்வம் துணிவோடி, நம் பாரத நாடே வளம் பெற வேண்டும் பாடி.
கன்னி தமிழர் காவியம் பாடும் நம் நாடு, முன்னோரெல்லாம் போற்றி புகழ்ந்த தாய் நாடு.
காட்சி நம் முன்னோர் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு.
புத்தேசி காட்சி பிறந்த நம் நாடு, முன்னோரெல்லாம் போற்றி புகழ்ந்த தாய் நாடு.
நம் முன்னோர் எல்லாம் போற்றி புகழ்ந்த தாய்நாடு. சொன்னதை செய்வோம், செய்வோம் சொல்வோம் துணிவோடி.
எங்கும் செல்வம் எதிரும் செல்வம் துணிவோடு.
சொன்னதை செய்வோம், செய்வோம் சொல்வோம் துணிவோடி. நம் பாரத நாடே வளம் பெற வேண்டும் பாடி.
கன்னி தமிழர் காவியம் பாடும் நம் நாடு, முன்னோரெல்லாம் போற்றி புகழ்ந்த தாய் நாடு.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை வரைக்கும் வந்துவிட்டோம். இருந்தாலும் வரவேற்று செல்வதற்கு எவருமே வரவில்லை.
எஜமா!
பையன் வரும்போதே ஆடிக்கிட்டே வரான். அயல் நாட்டுல போட்டு வந்துட்டான்.
வெளிநாட்டுல இதை தவிர வேற ஒண்ணுமே உனக்கு தெரியாது. டேய் வாடா ரெண்டு பேரும்.
ஏய்
எஜமா,
ஏண்டா எனக்காக முன்னே வந்து மலர் தூவி மரியாதை செய்து அழைத்து செல்லக்கூடிய நீங்க இன்னைக்கு இவ்வளவு நேரமா நீங்க ஆடி படிக்கிறீங்கடா.
இல்லப்பா,
நாங்க காலையிலே வந்துட்டோம்.
காலையில வந்தீங்களா?
வர வழியில சின்ன தகராறு.
என்ன தகராறு
என்ன தகராறு? நம்ம நாட்டுல நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க.
நம்ம நாட்டுல? டேய், செந்தமிழ் நாடு, சிறப்பு மிக்க நாடு.
ஏய்
நமது நாட்டுல இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க.
என்ன பேரு? சரி,
அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டா, அங்க மீதி யாரு?
நான் போட்ட.
நீ பொட்டதா?
டேய், நீ போட்ட நான் போட்ட ரெண்டு பேரா?
ஏய், அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டா, அங்க மீதி யாரு?
ஆமா, நான் போட்டதாண்டா.
நீ பொட்டதாடா.
டேய், என்னடாச்சு?
ஐயா, அயல்நாடு போனீங்களே, உங்களை சோதனை பண்ண போறோம்.
சோதனை வர்றான்.
சோதனை பண்ண போறீங்க.
மூணு கேள்வி கேட்ப, அந்த மூணு கேள்வி கரெக்டா பதில் வரல, உனக்கு ஒரு அடி, உங்க அப்பனுக்கு மூணு அடி.
ஏய், எதுக்குடா?
அவர் தான் படிக்க வைக்க சொன்ன.
சொந்த செலவுல எங்க அப்பா படிக்க வச்சு என்ன ஒரு ஆளாக்கி இருக்காரு.
அவங்க அப்பா மம்டி எடுத்து கொத்து படிக்க வைக்கிறார்.
ஏண்டா?
எல்லா நாட்டு மக்கள் வரி பணம்.
டேய், நாட்டு மக்கள் வரி போன நாட்டு மக்களிடத்திலே உள்ளது. சொந்த ஊதியத்துல எங்களை படிக்க வச்சு ஒரு ஆளாக்குறாரு. ஆமா, கேளு.
கேட்கட்டுமா? கேள்வி நம்பர் ஒன்னு.
ஏய், கேள்வி நம்பர் ஒண்ணுதான்.
கேள்வி நம்பர் ஒன்னு. கேள்வி நம்பர் கேள்வி நம்பர்
கேள்வி நம்பர் கேள்வி நம்பர் ஒன்னு. கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் ஒரு ஒற்றுமை
கோழி முட்டைக்கும் கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கும் எப்படி ஒற்றுமை வரும்?
ஒற்றுமை இருக்குது. உந்து அயல்நாட்டு படிப்பு, அவன் உள்நாட்டு படிப்பு, எந்த கேரளா படிப்பு.
கேரளா படிப்பு. டேய், எனக்கு நீண்ட ஆசை, இந்த கேரளா படிப்பு எப்படிதான் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ கேளுடா.
கோழி முட்டைக்கும் பேண்ட் சிப்புக்கு என்ன ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
கோழி முட்டை வச்சா வெளியே என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும்.
சிப்பு தரதா. என் மகளை கேள்வி கேட்பாங்க.
டேய், என்னடா
ஓ, எனக்கு ஒரு சந்தேகம் எஜமா.
இப்ப நான் சொல்றதுக்கு கரெக்டா வெடி சொல்லணும். Silent silent silent.
எஜமா, எஜமா,
கேட்காது.
நீரிலே பூக்கிற பூ யாரும் தலையில வைக்காத பூ,
நீரிலே பூக்கின்ற பூ யாருமே தலையில வைக்காத பூ.
அந்த பூ பேர் என்ன?
டேய், நீரிலே பூக்கின்ற பூ யாருமே தலையில வைக்காத பூ. எப்பேற்பட்ட மலரா இருந்தாலும் நீரில பூக்கும், ஆசைக்காக தலையில வைப்பாங்க. இருந்தாலும் நீ சொல்வது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்குது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம். நீ சொல்லி நாட்டு மக்களை நான் கத்துக்கிறேன்.
அப்ப கத்துக்கிறேன்ற
நிஜமா நீரிலே பூக்கிற பூ யாரும் தலையில வைக்காத பூ.
அந்த பூ பேர் என்ன தெரியுமா? உப்பு.
ஏய், உனக்கு அறிவு இருக்கிறானே, நீ அரசாங்கத்துல காவல் பணி செய்ய நிரூபிச்சுட்டா. சபாஷ்.
மூணாவது கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, கேள் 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 கேள்.
இதுக்கா கேட்டா பதில் வருமா?
டேய், அவனாவது அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்டான், நீ அறிவே இல்லாத கேள்வியை கேட்கிற.
நம்மளது கேரளா படிப்பு. உலகத்திலேயே பொய் சொல்லாதவங்க யாரு?
உலகத்திலே பொய் சொல்லாதவன் ஹரிச்சந்திரன் மட்டும்தான்டா.
ஹரிச்சந்திரன் பக்கத்து வீடு நாங்க.
நீங்க ரெண்டு பேரா?
Silent silent.
நீங்க பேசுறதுதானே மேடம். ஏற்கனவே தொலைவுல இருக்காங்க, சத்தம் பேர். டேய், உலகத்திலே பொய் சொல்லாதவன் ஹரிச்சந்திரன் மட்டும்தான்டா.
ஹரிச்சந்திரன் அவருக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமா. இல்ல இல்ல. யாரா?
உலகத்திலேயே பொய் சொல்லாதவங்க யாரு தெரியுமா?
யாரு?
மாடு தருவு பண்றவங்களும் ஆடு தருவு பண்றவங்க தான் பொய்யா சொல்ல மாட்டாங்க.
யாரு? டேய், ஒரு பத்தாயிரம் ஆட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் பொய் சொல்லி விற்கிறாங்க. அவங்கள பொய் சொல்லாதுங்க. உலகத்திலே பொய் சொல்றவங்க அவங்க இருபது அறிவு வச்சுருவாங்க. முட்டாள். டேய், உங்ககிட்ட போய் சோதனை பண்ண போறான். இப்போ என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், யாரா வராங்கன்னு பாக்குறேன்.
கேளு
டேய், இந்த கேள்விக்கு விட ஒழுங்கா சொல்லிட்டீங்க, இன்னில இருந்து உங்க ரெண்டு பேருக்கு சம்பளம் ஐநூறு ரூபாய் கூடுடா.
கேளு.
கேக்கட்டுமா? திருக்குறளை எழுதியது யாரா?
சாலமன் ஆப்பையா.
திருக்குறளை எழுதியது யாருப்பா? யாரா ஒரு சின்ன குழந்தை மேடையில் சொல்லுங்களா? தம்பி, திருக்குறள் யாரு இருந்து? ஒரு சின்ன பையன் மேடையில் சொல்ல போகிறான்.
வாடா நீ வாடா வாடா குட்டி வாடா குட்டி.
யாருமே இல்லையா? மேடையில வந்து இங்க பதில் சொன்னா ஒரு பரிசு கொடுப்பேன்.
பரிசுடா பரிசு.
திருக்குறளை எழுதியது யாரு? பாப்பா கை தட்டு, கை தட்டு.
தட்டு கை தட்டு.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
தனிஷ்.
சத்தமா சொல்லு.
தனிஷ்.
தனிஷ். தனுஷா? தனிஷா?
தனிஷ்.
தனிஷ், நீ எத்தனாவது படிக்கிற?
அஞ்சாவது.
டேய், குழந்தை பிப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
குழந்தை பன்னெண்டாவது போறானா?
செவிட்டுக்கலாம். குழந்தை ஐந்தாவது வகுப்பு படிக்கிறான்.
அஞ்சாவது படிக்கிற? யாரு கேட்டு படிக்கிற?
டேய், அவங்க அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, ஒழுங்கா படிக்கிறாங்க. தம்பி, இப்ப நீ கீழே சொன்ன பதில மேடை சொல்ற.
பயப்படாம சொல்றாங்க, பயப்படாம
திருக்குறளை எழுதியது யார்?
ஆசை வச்ச ஆசை வச்ச பூ மூடி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்பைய குரல் கொடுத்த இந்த ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பாவி, டேய் டேய், குழந்தை அங்கிருந்து பதில் சொல்லலாம்னு மேடைக்கு வந்திருக்கா.
பையனாவா தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஆத்தா வரமாட்டேங்குது.
டேய், என் தம்பி சிறப்பா சொல்ல போறான் பாருப்பா. தம்பி, இப்ப சொல்லுப்பா, திருக்குறளை எழுதியது யாருப்பா?
திருவள்ளுவர்.
சத்தமா சொல்லு.
திருவள்ளுவர்.
இப்பயாவது கை தட்டுங்களாப்பா.
இந்த சின்ன குழந்தை ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். உங்க ஊர்ல நாடக மேடையில எங்க நாடக பிள்ளைகளோட சேர்ந்து திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த குழந்தையின் மனதைரியத்தை பாராட்டி ஊர் மக்கள் சார்பாகவும் ஆரணி ஆனந்தி நாடக சார்பாகவும் மலர் மாலையை பொன் மாலை அணிவிக்கிறோம். எல்லாரும் கைத்தட்டு சொல்லுங்க. இப்போ தவறு செஞ்சா தட்டு கேட்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேருமே தவறா பதில் சொல்லுவானுங்க. இவனுக்கு நீ பரிசு கொடுக்க போற. திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர் தான் சொல்லி ரெண்டு பேரை ஒரு அடி அடிச்சுட்டு போயிடலாம். அதாவது திருக்குறள் எழு அடி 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 திருக்குறள் எழுதியது திருவள்ளுவர். தைரியம் நல்லா சான்ஸ் மிஸ் பண்றீங்களா பாவி? நான் சொல்லி தருவா. உனக்கு ஒரு பரிசு சரியா? நாளைக்கா நீ ஆசிரியர் தான் பண்ணுவேன். அடி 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 போடு போடு கை தட்டுப்பா போடு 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 அடி நல்லா அடிப்பா அடி அடி. நான் சொல்றேன் எப்படின்னா டேய் வாங்க. நான் தம்பி நல்ல சான்ஸ் நீ மிஸ் பண்றடா. டேய் ஒரு சின்ன குழந்தை இவ்வளவு தெளிவா சொல்றான், எருமக்கடா மாதிரி இருக்கு உங்களுக்கு தெரியல.
என்னவா இவன் யாரு?
யாரு
எங்க அக்கா பையன்.
இவனடா?
ஆமா, நான் வீட்டை சொல்லி கொடுத்தேன். சாலமன் ஆப்பைய சொல்லி கொடுத்த மாதிரி குழந்தைங்க அப்ப தூங்கி இருந்தான் பாரு. தூக்கி மாற்றி சொல்லிட்டேன் திருவள்ளுவர். காலையில காலை கரெக்டா சொல்லுவான்.
அப்படியா
நான் விடுமா அக்கா பையனை கொஞ்சம் ஏன் ஆசை குட்டி, ஏன் பல்லா குட்டி, எங்க அக்கா பையன் இல்ல, என் பல்லா.
அப்படியா? டேய் உங்க அக்கா பையன் வீட்டுல போய் கொஞ்சம் இப்ப வாலிபன் ஆயிட்டான்.
ஏய்
ஆகவே இப்படி எல்லாம் கொஞ்சம் கூட சரியா இருந்தா தம்பி போயிட்டாப்பா.
ஏய்
டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு தங்கை, ஒப்பன்ற தங்கை ரோஜாவை சந்திக்கிறோம்.
ஏய் தங்கை ஏய் புறப்பாடு.
அண்ணா அண்ணா அண்ணா
பூந்தேரில் கலந்து
அண்ணா
அண்ணன் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றாயா?
ஆமாம் அண்ணா.
அம்மாடி, அயல்நாடு சென்று ஆகையால அண்ணன் அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து அப்பொழுது கூட உன் மீது நம்ம கவனமே.
அண்ணா, என் மீது உங்களுக்கு கவனமா?
ஏன்னா என் தங்கை
அண்ணா
என்ன பேசுற? என்ன பேசுற பையன்?
என்னடா
என்ன பேசுற? தேடியா போய் தேடி அடிப்பா தேடியா. என்ன பேசுற?
அவன் நாட்டுக்கே இளவரசி, அவளை பார்த்து ஏன் சொல்ல
உட்காந்துங்கம்மா அந்த பையன் என்ன சொல்றான்? இவங்க ரெண்டு பேரும் ஒட்டி வருவாங்களே, புருஷன் பொண்டாட்டியான்னு கேக்குறான்.
ஏய், அவ தெரியாம கேட்டுப்பா, நீ தெளிவா சொல்லிக்கணும்ல.
நான் விளக்கி சொல்லிட்டேன்,
ஆஹ்
என்னது
இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி கிடையாது, கணவன் மனைவி.
தெரியாது. டேய், புருஷன் பொண்டாட்டினா கிளம்ப போடு, ரெண்டுமே அவனா தெளிவா சொல்றான். போடுமா
கணவன் மனைவி? யாரா கணவன் மனைவி? யார் கணவன் மனைவி? யாரா?
தங்கச்சியா?
தங்கச்சிடா, அறிவு கட்டோனே.
என்னமா உங்க தங்கச்சிய சின்ன வயசுல இருந்து நான் தான் வச்சிருந்தேன்,
ஐயோ ஐயோ அண்ணா
குழந்தைய தூக்கி வளர்த்திருந்தேன்.
தூக்கி வளர்த்துன்னு சொல்லு.
ஏய், நம்ம தெரு பக்கம் ஐஸ் வண்டி வந்தா போதும், குழந்தை ஐஸ் ஓணும் அப்படியே அழுதுங்க இருக்கும்.
ஆமா, அப்படியா?
நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஐஸ் வாங்கி குழந்தை வாங்கி வச்சுட்டு மாமாவுக்கு பல்லா குடுமான்னு கேட்பேன். கொத்தா கிள்ளி கொடுக்கும் வாயில போட்டு.
அறிவு கட்டோனே.
அண்ணா
இப்ப கேட்கற கொடுக்க மாட்டேன்.
டேய், சின்ன வயசுல நீ எப்படின்னா கொஞ்சம் இருக்கலாம், இப்ப கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சு விட்டா.
ஏய், வயசு கட்டாரா?
ஆமாடா.
யாரை கேட்டு வயசு வந்தாங்க?
டேய், அதெல்லாம் தக்க பருவம் அடைந்து விட்டா.
நான் தானே வச்சிருந்தேன் அவளை.
அண்ணா, ஊர் மக்கள் எல்லாம் வச்சிருந்த வச்சிருந்தானே, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா?
இல்லம்மா, என்ன பண்றது?
தூக்கி தூக்கி வச்சிருந்தோமா கம்மியாச்சு பத்துத திறமை
சொல்றது அப்படி இருக்கு.
பாருங்கண்ணா,
பொண்ணு.
டேய், திறமசாலிக்கு பிறந்தவ நீ அழாதம்மா, அண்ணன் நான் இருக்கிறல்ல.
அண்ணா பாருண்ணா.
டேய், திறமசாலி அப்பா வா, சீக்கிரமா.
அப்பா அப்பா பாக்கணும்.
அண்ணா அப்படியே ஆகட்டும்.
மன்னனே.